உலகத்தோட விலை மதிப்பில்லாத வைரங்கள்ல ஒன்றான இந்தியாவுக்கு சொந்தமான கோஹினூர் வைரம் இங்கிலாந்துக்கு எப்படி போச்சு தெரியுமா? ஒரு காலத்துல தங்க பறவைன்னு அழைக்கப்பட்ட இந்தியாவுல இருக்க கோல்கொண்டா சுரங்கத்துல இருந்து தான் கோஹினூர் வைரம் எடுக்கப்பட்டுச்சுன்னு, இந்த விலை மதிப்பற்ற வைரம் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆந்திராவோட குண்டூர் மாவட்டத்துல இருந்த எரிமலையில இருந்து வெளிவந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த கோஹினூர் வைரம் பெரும்பாலும் அரச குடும்பத்துல தான் காணப்பட்டுச்சு. 1849ல கிழக்கிந்திய கம்பெனி இந்தியால பஞ்சாப கைப்பற்றிய போது அப்போதைய மகாராஜா திலீப் சிங் கிட்ட ஒப்பந்தம் போட்டு கோஹினூர் வைரத்தை கிழக்கிந்திய கம்பெனி கைப்பற்றுச்சு. india கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட விலை மதிப்பற்ற கோஹினூர் வைரம் 1850ல england மகாராணி விக்டோரியா கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. இப்படிதான் இந்த வைரம் ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமாச்சு. இந்த வைரம் முன் பக்கத்துல இருந்து பாக்குறதுக்கு ஒரு கருந்துளை போல தெரியுமா. இது உலகத்திலேயே மிக உயர்ந்த மற்றும் அழகான வைரங்கள்ல ஒன்னா கருதப்படுது. தோராயமா 105.6 கேரட் எடை கொண்ட இந்த வைரம் england மகாராணி விக்டோரியாவோட கிரீடத்துல வைக்கப்பட்டது. இந்த வைரத்தை இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வர்றதுக்கு பல முறை பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தாலும் இதுவரை அது நடக்கல. 1976ஆம் ஆண்டுல இருந்து வெளிநாடுகள்ல இருக்க அருங்காட்சியகங்கள்ல வைக்கப்பட்டிருந்த 242 பழங்கால பொருட்கள் மற்றும் தனியார் சேகரிப்புகள் இந்தியாவுக்கு மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும், இப்போ இந்த கோஹினூர் வைரத்தை இந்தியாவுக்கே கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகள்லையும் india இறங்கி இருக்கிறதாவும் சொல்லப்படுது.